அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் ஞானமும் நல்வித்தையும் பெறக்கூடிய முதலாவது பாடல் வரிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதி அப்படின்னாலே நமக்கு திருக்கடையூர் அமிர்தகண்டேஸ்வரர் சிவன் கோயிலில் வசித்த ஒரு தெய்வம்னா அது அபிராமி தெய்வம் தான். அந்த தெய்வத்தை பற்றி பாடிய கவிதையோட தமிழ் தொகுப்பு தான் இந்த அபிராமி அந்தாதி. இந்த கவிதை தொகுப்பை 18ஆம் நூற்றாண்டில் அபிராமி பட்டருங்கிறவர் தான் இயற்றினார். இந்த அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகள் ஒவ்வொரு பாடலுமே நிறைய அதோட அற்புதம் இருக்குது. ஒரு ஒரு பாடலுக்கும் ஒரு காரணம் இருக்குது. முதலாவது பாடல் அப்படின்னா அது ஞானமும் நல்வித்தையும் பெறக்கூடிய ஒரு பாடல். இந்த மாதிரி உங்களுக்கு 100 பாடல் இருக்குது. இப்போ நாம் முதலாவது பாடல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நாம் கணபதி காப்பை பற்றி பாடிட்டு தான் நம்ம முதல் பாடல் வரிக்கு போகலாம். தாமரர் கொன்றையும் சண்புக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம்பாகத்து ஊமை மைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காமரர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இதுதான் கணபதி காப்பு. அடுத்து இப்போ நாம் ஞானமும் நல்வித்தையும் பெறக்கூடிய அபிராமி அம்மந்தாதியில் பாடல் முதலாவது பாடல் இப்போ பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடிகுங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் வழித்துணையே. இரண்டாவது முறை. உதிக்கின்ற செங்கதிர் உச்சிலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடிகுங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் வழித்துணையே. மூன்றாவது முறை. உதிக்கின்ற செங்கதிர் உச்சத்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடிகுங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் வழித்துணையே. இதுதான் முதலாவது பாடல். யார் ஒருத்தவங்களுக்கு ஞானமும் நல் வித்தைகள், அதாவது நல்ல எண்ணங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த அபிராமி அந்தாதியோட முதலாவது பாடலை அடிக்கடி நாம் அபிராமி தெய்வத்தை மனசில் நினச்சி இந்த பாடல் வரிகளை நாம் பாடி வரலாம். இந்த பாடல் வரிகளை நாம் பாடும் பொழுது அந்த பாடல் எதற்காக எழுதப்பட்டிருக்கோ அதோட பலன்கள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த முதலாவது பாடலை கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள், பெரியவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஞானமும் நல்வித்தையும் பெறக்கூடிய இந்த பாடல் வரிகளை பாடுங்க. அபிராமி அன்னையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் அபிராமி அன்னையே போற்றி. ஓம் அபிராமி அன்னையே போற்றி. ஓம் அபிராமி அன்னையே போற்றி. நன்றி.